சார், ஒரு விருது அப்படிங்கிறது ஒரு வேலையோ இல்லை ஒரு சமூக சேவையோ எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுல அந்த விருது வாங்குறப்போ அந்த உத்வேகம் எப்படி இருக்கும்?
மனிதனுடைய இயல்பு வந்து எப்போவுமே மற்றவர்கள் நம்ம பாராட்டணும், நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இயற்கையில் இருக்குது. அது இப்போது வந்ததில்லை, அது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்கள் வந்து ஆப்பிரிக்க கண்ட அந்த கண்டத்தில் மனிதர்கள் இருக்கும்போது, அப்போது மனிதர்கள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்கள் கிடையாது. இந்த உலகத்தை அவங்க வந்து கட்டி ஆளலை. அப்போது வந்து சிங்கத்தை மாதிரி, புலியை மாதிரி, யானை மாதிரி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கூட்டத்தில் இருக்கிற ஐம்பது பேர் இருக்கலாம், ஒரு இருநூறு பேர் இருக்கலாம். குறிப்பாக அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அந்த கூட்டத்திலேருந்து அவங்க மாற்றி விட்டாங்க அப்படின்னா, அந்த ஆளுக்கு வந்து, அதாவது அங்கே அவருக்கு அங்கீகாரம் இல்லாமல், அவர் நேசிக்கப்படவில்லை, அவருக்கு மதிப்பு இல்லை அப்படின்னா அவரை விட்டுருவாங்க விட்டுருவாங்க. அப்படி விட்டாருன்னா அவர் அவரை வந்து சிங்கமும் புலியும் போய் சாப்பிடும். அப்போது அந்த கூட்டத்தில் இல்லைன்னா அவர் இறந்து போவார்னு அர்த்தம். ஸோ சமுதாயம் நம்மளை சேர்த்துக்கிடுது, நம்ம கூட நம்ம கூட நன்மை அன்பாக இருக்கிறாங்க, நம்ம இந்த சமுதாயத்தினோட அங்கம்தான், நமக்கு இதில் இடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இந்த விருதுகள் அல்லது பாராட்டுகள் குறிக்குது. அதனால் அது ஒரு இமோஷனல் விஷயம், அது அது உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். குழந்தைகளோட நம்ம பாராட்டணும். பெற்றோர்கள் ஒன்றும் செய்யாத சின்ன விஷயம் பண்ணால் கூட பாராட்டணும். ஐம்பது மார்க் வாங்கினா கூட அதை வெல்டன்னு சொல்லணும். ஸோ அந்த வகையில் இது ஒரு நல்ல குட் ஃபீலிங். இது போன்ற ஒரு நல்ல செயல் தொடர்ந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இது தூண்டுதலாக இருக்கும்.
அதாவது கல்லூரி காலங்கள் முடிந்ததுக்கு அப்புறமா காவல்துறையில நீங்க நிறைய பதக்கங்கள், விருதுகள் வாங்கியிருப்பீங்க. அதுல ரொம்ப மறக்க முடியாத விருதுன்னா எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாதது பாரத பிரதமருடைய உயிர் காக்கும் விருது தான். முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு புயல் அடித்த போது ஒரு பஸ் ஒரு பள்ளத்தில் விழுந்தது, அது ஒரு கண்மாயில் விழுந்தது. அந்த பகுதிக்கு ரெஸ்கியூ பண்ணதாமா அதை நீந்தி போய் அவங்கள காப்பாற்றணும். அது பத்திரிகையிலலாம் பெரிய அளவில் செய்தி வந்தது, அதன்படி கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேலாக நம்ம ஒரு தினம் தினம் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விருது தினம் தினம் கிடைக்கும். ஒரு நல்ல வேலை பார்க்குறோம், மோசடியில் வந்து பணத்தை இழந்துட்டாங்க, அந்த பணத்தை நம்ம மீட்டு அந்த நபருக்கு கொடுக்கும்போது அவங்க நம்மளுக்கு thanks பண்ணுறாங்க. ஒரு சாதாரண மொபைல் ஃபோன் தேடி போய் அந்த மொபைல் ஃபோனை கண்டுபிடிச்சி அதில் கையில் கொடுக்கும்போது அந்த இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, அது கூட அந்த மகிழ்ச்சி கூட அவங்க எடு வெளிப்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரிவார்டு, அது கூட ஒரு பெரிய ரிவார்டு தான்.
அதாவது சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் டூ கே கிட்ஸுக்கு கூட பிடிக்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் உங்களுக்கு இருக்காங்க. என்ன காரணம் சார்?
அது எனக்கு தெரியல. ஆனால் இளைஞர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய வகையில் உடல் நலம் பற்றி, கல்வி பற்றி, சமுதாயத்தை பற்றி விழிப்புணர்வு, அதாவது குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வை நான் ஏற்படுத்திட்டு இருக்கிறேன். அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் ஒருவேளை இளைஞர்கள் அதை விரும்பலாம்.
எனக்கு நான் வந்து ஒரு பேச்சாளன் கிடையாது, நான் ஒரு பயிற்சியாளன் தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி மாணவர்களுக்கு இப்போது ஒரு ஓடணும், இல்லாட்டி நீச்சல் அடிக்கணும், இல்லாட்டி ஒரு ஆங்கில மொழியை சிறப்பாக பேச வேண்டும், இல்லை பொது அறிவுக்கு பயிற்சி எடுக்கணும்னா என்னால் பயிற்சி கொடுக்க முடியும். ஸோ நான் நான் ஒரு பயிற்சியாளன். எனவே இந்த பயிற்சியை விரும்பக்கூடியவங்க அவங்க நம்மளை பின்தொடரலாம், அதில் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம்.
சார், இந்த ஓய்வு காலம் அப்படிங்கிறதுல கூட நீங்க ஓய்வு எடுக்கல, தினந்தோறும் எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கீங்க, நிறைய ஆய்வுகள் வேற பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
அதாவது ஒரு முடிவெடுத்திருக்கோம், இந்த மாதிரி வாழ்க்கையில் நிரந்தரமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், வாழ்க்கையில் ஒரு நிமிடத்தை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் ஒரு அறிவியல் மாணவன். இந்த உலகத்தில் நமக்கு வாழக்கூடியது ஒரு முறை தான். இப்போ வந்து பிறந்திருக்கிறோம், இப்போ அறுபது வயசாகுது, ஒரு மேக்சிமம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழலாம். அதுக்கு பிறகு நம்ம ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு நம்ம ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ், அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குது, நம்ம இன்னொரு பறவை எடுப்போம்னு நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய, அதில் அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. அது வந்து ஒரு பேராசை. எனவே இந்த குறுகிய காலத்தை நம்ம ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம விரும்பக்கூடிய வகையில் வாழ வேண்டும் என்பது ஒரு முடிவு, ஒரு ஒரு டிசிஷன், ஒரு லைஃப்ஸ் டிசிஷன், ஒரு வாழ்வின் முடிவு எடுத்திருக்கிறேன். எனவே தான் ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒன்று பயனுள்ளதாக செஞ்சிட்ருக்கிறேன்.
நிறைய ஆசைகள் இருக்கும் உங்களுக்கு, இன்னமும் ஒரு நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா?
நிறைவேறாத ஆசை என்பது எனக்கு தெரியல. இருக்கலாம், ஒரு காலத்தில் ஒரு டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், அது நடைபெறலை. ஆனால் காலப்போக்கில் அது ஒரு பெரிய குறையாகவும் தெரியல. அதை நினைக்கும் போது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டாக்டராக முடியலையே அப்படின்னு. ஆனால் அதே மருத்துவக் கல்லூரியில் என்னை வந்து பட்டமளிப்பு விழாக்கே கூப்பிட்டுருக்காங்க சிறப்பு விருந்தினராக. அப்படிங்கிற போது ஒரு லைஃப் வாழ் வாழ்க்கையில் ஒன்று நம்ம தொலைச்சிட்டோம், இழந்துட்டோம் அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு தான் வர வேண்டியிருக்கு. ஸோ நினைக்கிறோம் கிடைச்சதுன்னா கிடைக்குது, இல்லாட்டி அடுத்தது அப்படின்னு சொல்லி தான் போயிட்டு இருக்கிறேன். அதுதான் நம்மளது வாழ்க்கை தத்துவமாக இருக்குது.
நன்றி சார், மிக்க நன்றி.